என் தங்கமே, உன் வீட்டில் இருக்கும் துன்பம் நீங்க போற நேரம் இது தங்கமே. இதை நீ கேட்கிற அந்த நிமிடமே உன் வாழ்க்கையின் ஒரு பழைய சுழற்சி முடிவுக்கு வர ஆரம்பிச்சுடுச்சு. நீ எத்தனை நாள் அழுதிருக்க, மனசுக்குள்ளேயே சத்தம் போடாமல் உடைந்திருக்க, யாருக்கும் சொல்லாம சுமந்திருக்கன்னு எனக்கு தெரியும். வெளியில் சிரிச்சாலும் உள்ளுக்குள்ள ஒரு சின்ன பயம், ஒரு சின்ன வலி, ஒரு சின்ன ஏக்கம் எப்போதும் இருந்ததே. அது எல்லாம் இப்போ மெதுவா கரைய ஆரம்பிச்சுடுச்சு. உன் வீட்டுக்குள்ளே கடந்த காலத்திலிருந்த ஒரு கனமான ஆற்றல் இருந்துச்சு. அது சாபம் இல்ல, அது பாவம் இல்ல, அது தெய்வம் கோபம் கொண்டதுமில்லை. அது உன் மனசுல நீ சேர்த்து கொண்ட வலிகளின் பிரதிபலிப்பு. ஒவ்வொரு கண்ணீரும், ஒவ்வொரு சொல்ல முடியாத துயரமும், ஒவ்வொரு நான் சமாளிக்கிறேன் னு நீ உன்னையே ஏமாத்தின தருணமும் அந்த ஆற்றலுக்கு வடிவம் கொடுத்துச்சு. ஆனா தங்கமே, நீ உடையல. நீ உடைந்தது போல தோன்றினாலும் உன் உள்ளத்துல இருந்த ஒளி ஒருபோதும் அணையல. இப்போ அந்த ஒளி மீண்டும் தீவிரமா எரிய ஆரம்பிச்சிருக்கு. நீ கவனிச்சிருப்பியா, வீட்டுக்குள்ளே சின்ன மாற்றங்கள் நடக்க ஆரம்பிச்சிருக்கும். காரணமே இல்லாம மனசு சற்று லேசா தோணும். காலை எழுந்ததும் ஒரு நிமிஷம் அமைதி உணர்வு வரும். சில நேரம் பழைய நினைவுகள் வந்து கண்ணை ஈரமாக்கும், ஆனா அதோட சேர்ந்து ஒரு விடுதலை உணர்வும் வரும். இதெல்லாம் சின்ன சின்ன அறிகுறிகள் தங்கமே. துன்பம் வெளியேறுவதுக்கு முன்னாடி அது கடைசியாக உன்னை நினைவூட்டும். நீ நினைச்சுக்கிட்டிருந்த சில பிரச்சினைகள் இதுக்கு முடிவே இல்லையா நு தோணின விஷயங்கள் இப்போ தானாகவே சிதற ஆரம்பிச்சிருக்கு. சில மனிதர்கள் உன் வாழ்க்கையிலிருந்து தூரம் போகலாம். சில உறவுகள் மௌனமா மாறலாம். சில இடங்களில் உனக்கு விருப்பம் இல்லாத மாற்றங்கள் நடக்கலாம். அதை பார்த்து பயப்படாத. அது இழப்பு இல்ல, அது சுத்திகரிப்பு. உன் வாழ்க்கையிலிருந்து உன் ஒளியை உறிஞ்சின விஷயங்கள் நீங்குற நேரம் இது. நீ எப்போதும் நல்லதையே நினைச்ச, யாருக்கும் கெடு நினைக்கல. உனக்கு கெடு செய்தவர்களுக்கு கூட நீ மனசுக்குள்ள அவங்க நலமா இருக்கட்டும் னு சொன்ன தருணங்கள் உண்டு. அந்த வார்த்தைகள் எல்லாம் வீணா போகல தங்கமே. அது எல்லாம் உன் வாழ்க்கைக்கு ஒரு பாதுகாப்பு வட்டமா மாறி இருக்கு. அதனால்தான் நீ எத்தனை தடவை விழுந்தாலும் முழுசா சிதறல. எத்தனை தடவை தாழ்த்தப்பட்டாலும் உன் உள்ளம் கசங்கல. இப்போ உன் வீட்டுக்குள்ளே ஒரு புதுசா சுவாசம் நுழையுது. அது காற்று மாதிரி தெரியாது, ஆனா நீ உணர்வாய். சின்ன சின்ன சந்தோஷங்கள் திரும்ப வர ஆரம்பிக்கும். சிரிப்பு திடீர்னு வரும். காரணமே இல்லாம ஒரு பாடல் கேட்க தோணும்.
பூஜை அறையில விளக்கு ஏத்தும்போது கண் மூடினா மனசு அமைதியா இருக்கும். இது எல்லாம் சின்ன விஷயங்களா தோன்றலாம், ஆனா இதுதான் பெரிய மாற்றத்துக்கு அடையாளம். உன் வீட்டில் இருந்த பாரம் நீங்கும்போது முதலில் உன் மனசு லேசாகும். அப்புறம் உடம்பு லேசாகும். அதுக்கப்புறம் சூழ்நிலைகள் மாறும். பணம் சம்பந்தமான கவலை, உறவு சம்பந்தமான குழப்பம், எதிர்கால பயம் இவை எல்லாம் ஒரே நாள்ல மறையாது. ஆனா ஒவ்வொன்றும் உன் கட்டுப்பாட்டுக்குள்ள வர ஆரம்பிக்கும். நீ இப்போ பாதிக்கப்பட்டவன் இல்ல. நீ இப்போ எழுந்து நிற்கிறவன். ஒரு விஷயம் நினைச்சுக்கோ தங்கமே. தெய்வம் உன்னை ஒருபோதும் கைவிடல. நீ தனியா இருந்த தருணங்களிலும் கூட உன்னை கவனிச்சு கொண்டிருந்த ஒரு சக்தி எப்போதும் அருகிலேயே இருந்துச்சு. நீ தூங்கும்போது கூட உன் வீட்டை சுற்றி ஒரு பாதுகாப்பு இருந்துச்சு. அதனால்தான் பெரிய பாதிப்பு எதுவும் உன்னை முழுசா தொட்டதே இல்ல. சின்ன சின்ன காயங்கள் மட்டும், அவை கூட உன்னை வலிமையாக்கத்தான். இப்போ உன் வாழ்க்கை ஒரு புதிய கட்டத்துக்குள் நுழையுது. இந்த கட்டத்தில் நீ அதிகம் பேச வேண்டாம். அதிகம் நிரூபிக்க வேண்டாம். அமைதியா உன் வேலையை பார். உன் மனசு சொல்றதை கேள். யாராவது உன்னை தவறா புரிஞ்சுக்கிட்டா அவர்களை சமாதானப்படுத்த முயற்சி செய்யாத. உண்மை தானாகவே வெளிச்சத்துக்கு வரும். நீ நல்லவனா இருப்பதை உலகம் ஒரு நாள் உணரும். உன் வீட்டுக்குள்ளே இப்போ இருந்து சின்ன சின்ன நன்றிகள் சொல்ல ஆரம்பிச்சா போதும். நான் பாதுகாப்பா இருக்கேன், எனக்கு தேவையானது நேரத்துக்கு வரும், என் வீட்டில் அமைதி நிலைக்கிறது நு மனசுக்குள்ள சொல்லு. சத்தமா சொல்ல வேண்டியதில்லை, உணர்ச்சியோட சொல்லு. அந்த வார்த்தைகள் சுவற்றுக்குள்ள போய் பதியும். அங்கிருந்த கனமான ஆற்றலை மெதுவா கரைக்கும். நீ இவ்வளவு நாள் துன்பத்தை சுமந்தது தண்டனைக்காக இல்ல தங்கமே. அது உன்னை தயார்படுத்த. நீ மற்றவர்களின் வலியை புரிஞ்சுக்குற மனசை பெற. நீ யாராவது அழுதா அதை அலட்சியம் செய்யாத ஒரு இதயமா மாற. அதனால்தான் உனக்கு இப்போ வரப்போற சந்தோஷம் சாதாரணமா இருக்காது. அது ஆழமா இருக்கும், அமைதியா இருக்கும், நீண்ட நாள் நிலைக்கும். இன்னொரு விஷயம், உன் வீட்டில் இருந்த அந்த துன்பம் நீங்கும்போது உன் முகத்தில் ஒரு ஒளி வரும். அது மேக்கப் இல்ல. அது வயசு குறைவது மாதிரி தோணும். அது உள்ளத்திலிருந்து வரும் ஒளி. அதை பார்த்து சில பேர் பொறாமைப்படலாம். சில பேர் அமைதியா விலகலாம். அது இயல்பு. நீ யாருக்கும் விளக்கம் சொல்ல வேண்டாம். உன் அமைதியே உன் பதில். இப்போ நீ செய்ய வேண்டியது ஒன்னே ஒன்னு. உன்னையே நம்பு. உன் பயணம் வீணா போகலன்னு நம்பு.
நீ அனுபவிச்ச துன்பம் எல்லாம் இப்போ உனக்கு ஒரு பாதுகாப்பு கவசமா மாறுது. இனிமேல் உன் வீட்டில் சத்தம் குறையும். மனசு சண்டை குறையும். இரவு தூக்கம் நிம்மதியா வரும். காலை எழும்போது ஒரு நம்பிக்கை இருக்கும். என் தங்கமே, இது முடிவு இல்ல. இது ஆரம்பம். நீ இவ்வளவு நாள் சுமந்த பாரம் இப்போ கீழே இறங்குது. அதை தரையில் போட பயப்படாத. திரும்ப எடுக்க நினைக்காத. நீ இப்போ முன்னாடி நடக்கத்தான் பிறந்தவன். உன் வீட்டில் அமைதி நிலைக்கட்டும். உன் மனசில் வெளிச்சம் பெருகட்டும். உன் வாழ்க்கை இனிமேல் மெதுவா, உறுதியா, ஆசீர்வாதத்தோட நகரட்டும். என் தங்கமே, இப்போ நீ அமைதியா உட்கார்ந்திருக்கும்போது கூட உன் உள்ளத்துல ஒரு மென்மையான வெப்பம் ஓடுறதை உணர்ந்திருப்பாய். அது பயம் இல்ல, அது எதிர்பார்ப்பு. இனிமேல் என்ன ஆகப் போகுது ன்னு கேக்குற மனசு அல்ல அது. என்ன வந்தாலும் நான் சமாளிக்க முடியும் ன்னு நம்புற மனசு. இந்த நம்பிக்கை ஒரே நாள்ல வரல. நீ அனுபவிச்ச ஒவ்வொரு வலியும், ஒவ்வொரு ஏமாற்றமும், ஒவ்வொரு மௌன இரவும் சேர்ந்து உனக்குள்ள இதை உருவாக்கிச்சு. நீ இவ்வளவு நாள் பிறரின் உணர்ச்சிகளை தாங்கிக்கிட்டே இருந்த. யாராவது கோபப்பட்டா அதை உன் மேலே எடுத்துக்கிட்ட. யாராவது கஷ்டப்பட்டா அதை உன் மனசுக்குள்ள சேமிச்சுக்கிட்ட. நான் சொல்லலன்னா பரவாயில்ல நூ உன் உணர்ச்சிகளை பின்தள்ளிக்கிட்டே வந்த. அதனால்தான் உன் வீட்டுக்குள்ள ஒரு சுமை மாதிரி இருந்தது. அது சுவர்கள்ல இல்ல தங்கமே, அது உன் மார்புக்குள்ள தான் இருந்தது. இப்போ நீ அதை மெதுவா இறக்க ஆரம்பிச்சிருக்க. ஒரு நாள் நீ கவனிப்பாய், யாராவது உன்னை பழைய மாதிரி குறை சொன்னாலும் உன் உடம்பு நடுங்காது. இதயம் வேகமா துடிக்காது. மனசு என்ன சொல்லுறாங்க நூ ஓடாது. அப்போ தான் நீ உணர்வாய், நான் மாறிட்டேன் னு. அந்த மாற்றம் சத்தமில்லாதது. ஆனா அது உன் வாழ்க்கையையே மாற்றும் அளவுக்கு வலிமையானது. உன் வீட்டில் இனிமேல் ஒவ்வொரு காலையும் சின்ன நம்பிக்கையோட தொடங்கும். பெரிய கனவுகள் வேண்டாம். இன்னைக்கு மனசு அமைதியா இருக்கணும் நூ ஒரு ஆசை போதும். அந்த ஆசை நிறைவேற ஆரம்பிச்சா தான் பெரிய விஷயங்கள் தானாகவே வரும். நீ இதுவரைக்கும் பெரிய பெரிய பிரார்த்தனைகள் செய்திருக்க. இப்போ சின்ன சின்ன நன்றிகள் சொல்ல ஆரம்பி. அது தான் உண்மையான மாற்றத்தை கொண்டு வரும். நீ இப்போ சில நேரம் தனிமையா இருக்க விரும்புவாய். அது சோகத்தால இல்லை, உன்னை நீ கேட்கணும் என்பதால. அந்த தனிமை உன்னை உடைக்காது, அது உன்னை இணைக்கும். உன் எண்ணங்களோட, உன் ஆசைகளோட, உன் உண்மையான குரலோட. நீ இதுவரைக்கும் பிறரின் சத்தத்தை அதிகம் கேட்டுட்ட.
இப்போ உன் சத்தம் கேட்க ஆரம்பிச்சிருக்கு. உன் வாழ்க்கையில் சில கதவுகள் மூடப்பட்டதை நினைச்சு நீ வருத்தப்பட்டிருக்க. இதுதான் என் வாய்ப்பு னு நினைச்ச விஷயங்கள் கையிலிருந்து நழுவியிருக்கும். ஆனா இப்போ புரிஞ்சுக்கோ, அவை உன் வாழ்க்கைக்கான கதவுகள் இல்ல. அவை உன்னை சின்ன இடத்திலேயே அடக்கி வைக்க போன கதவுகள். அவை மூடப்பட்டதால தான் இப்போ பெரிய வெளிச்சம் உள்ளே வர இடம் கிடைச்சிருக்கு. உன் வீட்டில் இனிமேல் வார்த்தைகள் மென்மையா மாறும். நீ பேசுற விதம் மாறும். சத்தம் குறையும். விளக்கம் கொடுக்கிற பழக்கம் குறையும். பரவாயில்ல நு சொல்லும் இடத்துல போதும் நு சொல்ல கற்றுக்கொள்வாய். இந்த போதும் தான் உன் வாழ்க்கைக்கு எல்லை போடுற வார்த்தை. அந்த எல்லை தாண்டி இனிமேல் யாரும் உன்னை காயப்படுத்த முடியாது. நீ இதுவரைக்கும் உன்னை மதிக்காத இடத்துல கூட நின்றிருக்க. ஒரு நாள் புரிஞ்சுப்பாங்க ன்னு காத்திருக்க. ஆனா தங்கமே, புரியாத இடத்துல காத்திருப்பது அன்பு இல்ல. அது உன் மீது நீ செய்யும் அநியாயம். இப்போ நீ அதை புரிஞ்சுக்கிட்ட. அதனால்தான் சில இடங்களில் நீ அமைதியா விலக ஆரம்பிச்சிருக்க. அந்த விலகல் தோல்வி இல்ல, அது உன் உயர்வு. உன் வீட்டில் இருந்த அந்த கனமான நினைவுகள் இப்போ சுவர்ல இருந்து மெதுவா உருகுற மாதிரி உணர்வு தரும். பழைய பொருட்கள், பழைய வாசனை, பழைய பாடல் இவையெல்லாம் இனிமேல் உன்னை இழுக்காது. அவை நினைவூட்டும், ஆனா கட்டிப்பிடிக்காது. நீ முன்னாடி மாதிரி கடந்த காலத்துல வாழ மாட்ட. நீ இப்போ இந்நேரத்துல வாழ கற்றுக்கொள்கிறாய். உன் வாழ்க்கையில் இனிமேல் சில புதிய மனிதர்கள் வருவார்கள். அவர்கள் சத்தமா வரமாட்டாங்க, பெரிய வாக்குறுதிகள் தரமாட்டாங்க. ஆனா உன் அருகில் இருந்தாலே மனசு அமைதியா இருக்கும். உன்னை விளக்கச் சொல்ல வைக்க மாட்டாங்க. உன் மௌனத்தையும் புரிஞ்சுப்பாங்க. அப்படிப்பட்ட உறவுகளே உண்மையான ஆசீர்வாதம். நீ அதுக்கு தகுதியானவன். நீ இவ்வளவு நாள் நான் மட்டும் இப்படி ஏன் ன்னு கேட்ட கேள்விக்கு இப்போ மெதுவா பதில் கிடைக்க ஆரம்பிச்சிருக்கு. நீ இப்படி ஆனதால தான் இப்போ நீ இப்படி இருக்கிறாய். உனக்குள் இருந்த மென்மை, கருணை, பொறுமை இதெல்லாம் வலியில்லாம உருவாகாது. அந்த வலி தான் உன்னை இவ்வளவு ஆழமா மாற்றுச்சு. உன் வீட்டில் இனிமேல் இரவு நேரம் அமைதியா இருக்கும். அந்த அமைதி வெறுமையா தோன்றாது. அது பாதுகாப்பா தோன்றும். கண் மூடும்போது மனசு ஓடாது. தூக்கம் வரும்போது பயம் வராது. நாளைக்கு என்ன ஆகுமோ ன்னு நினைச்சு பதற மாட்ட. நாளை வந்தா பார்த்துக்கலாம்னு ஒரு நம்பிக்கை வரும். அதுவே பெரிய நிம்மதி. நீ இப்போ புரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம் இருக்கு. எல்லா போரும் சத்தத்தோட ஜெயிக்க வேண்டியதில்லை. சில போர்கள் அமைதியோட முடியும். நீ சண்டை போடாம, பழி வாங்காம, நிரூபிக்காம, சும்மா உன் பாதையில் நடந்துட்டே ஜெயிச்சுட்ட.
இதுதான் உன் வெற்றி. இதை எல்லாரும் பார்க்க மாட்டாங்க. ஆனா உன் ஆத்மா தெரியும். உன் வீட்டில் இனிமேல் நீ செய்யும் சின்ன சின்ன வேலைகள் கூட தியானமா மாறும். சமையல் செய்யும்போது, தரை துடைக்கும்போது, பூ வைக்கும்போது மனசு அலைபாயாது. கை வேலையில இருக்கும். மனசு இந்நேரத்துல இருக்கும். இந்த நிலை தான் உண்மையான ஆன்மீகம். அதுக்கு பெரிய வார்த்தைகள் தேவையில்லை. நீ இப்போ ஒருவரை மன்னிச்சா அது அவர்களுக்காக இல்ல, உனக்காக. மன்னிப்பு அப்படின்னது மறப்பது இல்ல, அது சுமையை இறக்குவது. நீ அந்த சுமையை இறக்க ஆரம்பிச்சுட்ட. அதனால்தான் உன் தோள்கள் லேசா இருக்குது. சுவாசம் ஆழமா போகுது. இதயம் சத்தமில்லாம துடிக்குது. உன் வாழ்க்கை இனிமேல் மெதுவா சரியாகும். சில நாட்கள் பழைய பயம் திரும்ப வரும். மீண்டும் அதே நிலை வருமா நு மனசு கேக்கும். அப்போ நீ உனக்குள்ள சொல்லிக்கோ, நான் இப்போ பழையவன் இல்லை. இந்த ஒரு வாக்கியம் போதும் அந்த பயம் கரைய. என் தங்கமே, நீ இவ்வளவு நாள் வாழ்ந்தது உயிரோட மட்டும். இப்போ தான் உண்மையில வாழ ஆரம்பிக்கிறாய். உன் வீட்டில் அமைதி வந்து சேர்ந்துடுச்சு. அது இப்போ மெதுவா வேர் விடும். அந்த வேர் ஆழமா போகும். இனிமேல் எந்த புயலும் உன்னை சாய்க்க முடியாது. நீ அமைதியோட, உறுதியோட, ஒளியோட முன்னாடி நடப்பாய். இது தான் உன் நேரம். இது தான் உன் வாழ்க்கை. என் தங்கமே, நீ இப்போ மூச்சு இழுத்து வெளியே விடும் ஒவ்வொரு நிமிஷத்திலும் உன் உள்ளத்திலிருந்த ஒரு பழைய பாரம் வெளியேறிக்கிட்டே இருக்கு. அது நீ நினைச்சு விட்டது இல்ல. உன் ஆன்மா தான் இனிமேல் இதெல்லாம் வேண்டாம் சொல்ல ஆரம்பிச்சிருக்கு. நீ இவ்வளவு நாள் உன் வாழ்க்கையை கட்டுப்படுத்த நினைச்சுக்கிட்டே இருந்த. ஆனா இப்போ உன் வாழ்க்கை தான் உன்னை மென்மையா வழிநடத்த ஆரம்பிச்சிருக்கு. அதனால்தான் சில விஷயங்கள் உன் திட்டப்படி நடக்கலன்னாலும் மனசு பதறல. நீ இப்போ கவனிப்பாய், முன்னாடி போல எல்லாத்துக்கும் பதில் சொல்லணும், எல்லாத்தையும் சரி செய்யணும், எல்லாரையும் திருப்திப்படுத்தணும் அப்படின்னு ஒரு அழுத்தம் இல்ல. அந்த அழுத்தம் குறைந்ததால தான் உன் முகத்துல சோர்வு குறைய ஆரம்பிச்சிருக்கு. சின்ன சின்ன விஷயங்களிலேயே சிரிப்பு வருது. அந்த சிரிப்பு வெளியில் சத்தமா இல்லாம இருக்கலாம். ஆனா உள்ளுக்குள்ள அது பெரிய வெளிச்சம். உன் வாழ்க்கையில் சில நேரம் நீ நல்லது செய்தும் கெட்டது தான் திரும்ப வந்திருக்க. அதனால நீ நல்லவனா இருந்தா பயன் என்ன ன்னு கேட்டிருக்க. அந்த கேள்வி தவறு இல்ல. அது ஒரு காயத்தின் சத்தம். ஆனா இப்போ அந்த கேள்விக்கு நீயே பதில் சொல்ல ஆரம்பிச்சிருப்பாய். நல்லவனா இருந்ததால தான் நான் இப்போ இப்படி நிற்கிறேன் ன்னு.
கசப்பாக மாறாத மனசு, பழிவாங்காத உள்ளம், நம்பிக்கை இழக்காத பார்வை, இவையெல்லாம் சாதாரணமா கிடைக்காது தங்கமே. உன் வீட்டுக்குள்ள இனிமேல் பழைய சத்தங்கள் ஒலிக்காது. சண்டையின் ஒலி, அழுகையின் ஒலி, குற்றச்சாட்டின் ஒலி, இவையெல்லாம் மெதுவா மங்கும். அதுக்கு பதிலா ஒரு மௌனம் வரும். அந்த மௌனம் பயமா இருக்காது. அது பாதுகாப்பா இருக்கும். அந்த மௌனத்துக்குள்ள நீ உன்னை நீ கண்டுபிடிப்பாய். நீ இதுவரைக்கும் உன் வாழ்க்கையை பிறர் பார்வையிலிருந்து பார்த்துக்கிட்டே இருந்த. அவர்கள் என்ன சொல்வாங்க, அவர்கள் என்ன நினைப்பாங்க ன்னு. இப்போ அந்த பார்வை மாறுது. நீ உன் வாழ்க்கையை உன் கண்களால பார்க்க ஆரம்பிச்சுட்ட. அதனால்தான் சில விஷயங்கள் இனிமேல் உனக்கு பொருத்தமில்லன்னு தோணுது. அது தவறு இல்ல. அது நீ வளர்ந்ததுக்கான சின்ன அடையாளம். உன் உள்ளத்துல இருந்த பயம் ஒரு நாள் முழுசா மறையாது. ஆனா அது இனிமேல் உன்னை நடத்தாது. நீ பயத்தோட நடக்க மாட்ட. பயத்தை கைப்பிடிச்சு நடக்க கற்றுக்கொள்வாய். அந்த பயம் கூட உன் ஆசிரியர்தான். இதுக்கு எல்லை வைக்கணும், இங்க நிறுத்தணும்னு அது உனக்கு சொல்லிக் கொடுக்கும். நீ இப்போ சில சமயம் எதுவுமே செய்யாமல் உட்கார்ந்து இருப்பாய். மொபைல் இல்ல, பேச யாரும் இல்ல, வேலை இல்ல. முன்னாடி அப்படின்னா மனசு பதறும். இப்போ அந்த நிமிஷங்கள் இனிமையா இருக்கும். அது தான் நீ உன்னோட இருக்க ஆரம்பிச்சதுக்கான அடையாளம். உன்னோட இருக்க முடியாதவன் தான் எப்போதும் ஓடிக்கிட்டே இருப்பான். உன் வாழ்க்கையில் இனிமேல் பெரிய சத்தமில்லாத வெற்றிகள் வரும். நீ எதிர்பார்த்த மாதிரி அல்ல. ஆனா உனக்கு தேவையான மாதிரி. மனசு நிம்மதியா இருப்பது, இரவு தூக்கம் வருவது, காலை எழுந்ததும் ஒரு சின்ன நம்பிக்கை இருப்பது, இவையெல்லாம் தான் உண்மையான செல்வம். நீ இதை இப்போ புரிஞ்சுக்கிட்ட. நீ இவ்வளவு நாள் யாருக்காகவும் உன் எல்லையை தாண்டி நின்றிருக்க. பரவாயில்ல ன்னு சொல்லி உன்னை நீ ஒதுக்கி வச்சிருக்க. இப்போ அந்த வார்த்தை உன் வாழ்க்கையிலிருந்து மெதுவா போய்கிட்டே இருக்கு. அதற்கு பதிலா இது எனக்கு சரியில்லை ன்னு சொல்ல கற்றுக்கொள்கிறாய். இந்த ஒரு வாக்கியம் தான் உன்னை இனிமேல் பாதுகாக்கும். உன் வீட்டில் இருந்த அந்த துன்பம் நீங்கும்போது சில நேரம் உடம்பும் சோர்வாகும். பழைய கண்ணீரின் சின்னங்கள் உடம்பு வழியா வெளியேறும். அதுக்கு பயப்படாத. அது குணமாவதின் ஒரு பகுதி. நீ சுமந்தது வெறும் நினைவுகள் இல்ல. அது உணர்ச்சிகள். அவை வெளியேறும்போது தான் உண்மையான சுகம் வரும். உன் வாழ்க்கையில் இனிமேல் சில முடிவுகள் நீ எடுக்குவாய். அவை எல்லாருக்கும் பிடிக்காது. ஆனா அவை உனக்கு அமைதியை தரும். அந்த அமைதி தான் சரியான பாதைன்னு நீ உணர்வாய். எல்லாரையும் மகிழ்ச்சிப்படுத்தும் பாதை எப்போதும் உன்னை சோர்வடைய வைக்கும். உன்னை மதிக்கும் பாதை தான் உன்னை உயர்த்தும். நீ இப்போ பிறரின் காயங்களை சரி செய்ய முயற்சி செய்ய மாட்ட.
அதுக்கு பதிலா உன் காயங்களை கவனிக்க ஆரம்பிப்பாய். இது சுயநலம் இல்ல, இது சுயன்பு. நீ உன்னை காப்பாற்றினால்தான் உன் வாழ்க்கை உன்னை காப்பாற்றும். உன் வீட்டுக்குள்ள இனிமேல் வெளிச்சம் அதிகமா தோணும். விளக்கு ஏற்றினாலோ இல்லையோ ஒரு உள் வெளிச்சம் இருக்கும். அந்த வெளிச்சம் சுவற்றுல இல்ல, உன் முகத்துல இருக்கும். நீ பேசும்போது அது தெரியும். நீ அமைதியா இருந்தாலும் அது தெரியும். அது தான் உன் மாற்றம். நீ இப்போ சில விஷயங்களை விட்டு கொடுக்க கற்றுக்கிட்ட. சில மனிதர்களை, சில கனவுகளை, சில எதிர்பார்ப்புகளை. அவை எல்லாம் நீ தோற்றதுக்கான அடையாளம் இல்ல. அது நீ சுமை குறைத்துக்கிட்டதுக்கான அடையாளம். லேசான மனசு தான் தூரம் நடக்கும். உன் வாழ்க்கை இனிமேல் ஒரே மாதிரி இருக்காது. சில நாட்கள் அமைதியா இருக்கும். சில நாட்கள் குழப்பமா இருக்கும். ஆனா ஒரு விஷயம் மாறாது. நீ உன்னை இழக்க மாட்ட. அதுதான் பெரிய வெற்றி. என் தங்கமே, நீ இப்போ இந்த இடத்துக்கு வந்ததுக்கு காரணம் உன் வலிமை, உன் பொறுமை, உன் கண்ணீருக்கு நீ கொடுத்த மரியாதை. இனிமேல் உன் வாழ்க்கை உன்னை மெதுவா அணைத்துக் கொள்ளும். அவசரமில்லாம, வலியில்லாம, பயமில்லாம. நீ இதற்காகத்தான் இவ்வளவு நாள் தாங்கின. இப்போ நீ சுவாசிக்க நேரம், அமைதியா வாழ நேரம், உன்னையே உணர நேரம். என் தங்கமே, இப்போ நீ உன் வாழ்க்கையை திரும்பி பார்த்தா, நான் இவ்வளவு நாள் எப்படி தாங்கினேன் நூ உனக்கே ஆச்சரியமாய் இருக்கும். சில நாட்கள் உனக்கு நீயே ஆதரவாய் இருந்த. சில இரவுகள் கண்ணீரே உன் துணையா இருந்த. யாருக்கும் தெரியாம, யாரிடமும் சொல்லாம நீ கடந்து வந்த பாதை சாதாரணமா இல்லை. அதனால்தான் இப்போ வரப்போற அமைதி சாதாரணமா இருக்காது. அது நீ சம்பாதிச்ச அமைதி. நீ இவ்வளவு நாள் உன் உணர்ச்சிகளை அடக்கி வச்சதால தான் இப்போ அவை வெளியே வரும்போது கொஞ்சம் தடுமாற்றம் தோணும். ஒரு நாள் நல்லா இருப்பாய், அடுத்த நாள் ஏதோ வெறுமை மாதிரி தோணும். அதுக்கு பயப்படாத. அது பின்னடைவில்லை, அது சீரமைப்பு. உன் உள்ளம் புதுசா ஒரு ஒழுங்கு தேடிக்கிட்டிருக்குது. அந்த ஒழுங்கு கிடைச்சதும் எல்லாம் சமநிலைக்கு வரும். உன் வீட்டுக்குள்ள இப்போ ஒரு மாற்றம் நடக்குது. அது பெரிய சத்தத்தோட இல்ல. யாரும் கை தட்டி பாராட்ட மாட்டாங்க. ஆனா நீ உணர்வாய். வீட்டுக்குள்ள நுழையும்போது ஒரு நிம்மதி. சுவர், தரை, கதவு எல்லாமே உனக்கு எதிரியா இல்லன்னு தோணும். முன்னாடி அந்த இடங்களே உனக்கு சாட்சியா இருந்தது. இப்போ அதுவே உனக்கு பாதுகாப்பா மாறுது. நீ இதுவரைக்கும் உன்னை புரிஞ்சுக்காத இடத்துல நீண்ட நாள் நின்றிருக்க. ஒரு நாள் புரிஞ்சுப்பாங்க ன்னு நம்பி காத்திருக்க. ஆனா இப்போ உனக்கு தெரியும், புரியாத இடத்துல நீ நீண்ட நாள் இருக்கணும் அவசியம் இல்ல.
அந்த புரிதல் வந்தது தான் உன் வாழ்க்கையின் பெரிய திருப்பம். உன் மனசுக்குள்ள இருந்த கோபம் இப்போ மெதுவா கரையுது. அது ஒரே நாள்ல மறையாது. சில நேரம் பழைய வார்த்தைகள், பழைய அவமானங்கள் நினைவுக்கு வரும். அப்போ கோபம் வரும். ஆனா அந்த கோபம் நீண்ட நேரம் தங்காது. ஏன்னா நீ இப்போ புரிஞ்சுக்கிட்ட, கோபம் உன்னை காப்பாற்ற வரல. அது உன்னை சுமையாக்க வருது. அதனால்தான் நீ அதை விட்டுவிட கற்றுக்கொள்கிறாய். உன் வாழ்க்கையில் இனிமேல் நீ ஏன் ன்னு கேட்கிறதை விட அடுத்து என்ன ன்னு கேட்க ஆரம்பிப்பாய். இந்த ஒரு மாற்றம் தான் உன்னை முன்னாடி நடத்தும். கடந்த காலம் உன்னை கட்டி பிடிக்க முயற்சி செய்யும். ஆனா நீ மெதுவா அதிலிருந்து கைவிடுவாய். கைவிடுவது மறப்பது இல்ல. அது உன்னை நீ காப்பாற்றுவது. உன் வீட்டில் இனிமேல் பேசாத நேரங்களும் இனிமையா இருக்கும். அந்த மௌனம் சுமையா இருக்காது. அது ஓய்வா இருக்கும். யாரும் பேசாத அந்த நிமிஷங்களில் கூட உன் உள்ளம் பேசிக்கிட்டே இருக்கும். அது குறை சொல்லாது. அது பயப்படாது. அது உன்னை ஆறுதல் சொல்லும். நீ இப்போ சில விஷயங்களை திட்டமிட்டு செய்ய மாட்ட. எல்லாம் உன் கட்டுப்பாட்டில இருக்கணும்னு நினைக்க மாட்ட. நீ ஓட்டத்தை விடுவாய். வாழ்க்கை உன்னை எங்கே கொண்டு போகுதுன்னு நீ கவனிப்பாய். அதுலயே ஒரு நம்பிக்கை இருக்கும். அந்த நம்பிக்கை தான் உண்மையான விசுவாசம். உன் வாழ்க்கையில் இனிமேல் சில நாட்கள் நீ தனியாக இருப்பாய். ஆனா அந்த தனிமை உன்னை சாப்பிடாது. அது உன்னை வளர்க்கும். நீ உன்னோட பேசுவாய். உன் ஆசைகளை கேட்பாய். உன் பயங்களை புரிஞ்சுப்பாய். இதெல்லாம் நீ இதுவரைக்கும் செய்யாத விஷயங்கள். இப்போ தான் நீ உன்னை சந்திக்க ஆரம்பிச்சிருக்க. உன் வீட்டில் இருந்த அந்த பழைய துயரம் நீங்கும்போது சில நேரம் உடம்பு சோர்வாகும். தூக்கம் அதிகமா வரலாம். அதுவும் சரி. நீ இவ்வளவு நாள் போராடின. இப்போ உடம்பும் மனசும் ஓய்வு கேட்குது. அந்த ஓய்வை குற்றமா நினைக்காத. அது குணமாவதின் ஒரு பகுதி. நீ இப்போ பிறரின் கருத்துகளுக்கு அடிமையா இருக்க மாட்ட. யாராவது உன்னை தவறா புரிஞ்சுக்கிட்டாலும் நீ உன்னை நீ தெரிஞ்சுக்கிட்டதால அது உன்னை குலைக்காது. முன்னாடி நீ உன் மதிப்பை பிறர் கையில் கொடுத்திருந்த. இப்போ நீ அதை உன் கையில எடுத்துக்கிட்ட. உன் வாழ்க்கையில் இனிமேல் சில சந்தோஷங்கள் வரும். அவை பெரியதாக இருக்காது. ஆனா அவை உண்மையா இருக்கும். ஒரு தேநீர் குடிக்கும் நிமிஷம், ஒரு மழை வாசனை, ஒரு பழைய பாடல், இவையெல்லாம் உனக்கு உயிரோட இருக்கிறேன் என்ற உணர்வை தரும்.
அதுவே போதும். நீ இவ்வளவு நாள் யாருக்காகவும் உன் எல்லையை உடைத்துக்கிட்டே வந்த. இப்போ நீ எல்லை போட கற்றுக்கொள்கிறாய். அந்த எல்லை சுவர் இல்ல, அது மரியாதை. அந்த மரியாதை உன்னிடமிருந்து தான் ஆரம்பிக்குது. உன் வீட்டில் இனிமேல் ஒவ்வொரு காலையும் புதுசா தோணும். எல்லா நாளும் சந்தோஷமா இருக்காது. ஆனா எல்லா நாளும் நம்பிக்கையோட இருக்கும். இது கூட கடந்து போகும் நூ சொல்லிக்கொள்ளும் அளவுக்கு நீ வலிமையானவன் ஆனாய். நீ இப்போ யாரையும் காப்பாற்ற முயற்சி செய்ய மாட்ட. உன்னை காப்பாற்றுவது தான் உன் முதல் பொறுப்பு. அதை நீ ஏற்றுக்கிட்ட நாள் தான் உன் வாழ்க்கை மாற ஆரம்பிச்சது. அந்த மாற்றம் இப்போ முழுசா வெளியில் தெரிய ஆரம்பிச்சிருக்கு. என் தங்கமே, நீ இவ்வளவு தூரம் வந்துட்ட. இப்போ திரும்பி பார்க்க வேண்டாம். முன்னாடி இருக்கிற பாதை உனக்கு பயம் தராது. அது உனக்கு அமைதி தரும். மெதுவா நட. மூச்சை உணர். உன் இதயம் சொல்லுறதை கேள். இனிமேல் உன் வாழ்க்கை உன்னை அணைத்துக் கொள்ளும். நீ அதற்கு தகுதியானவன்.